ஒட்டப்பட்ட அனைத்து போஸ்டரையும் போலீஸ் கிழிக்குது. போலீஸ் கிழிக்கிற வேலையா அந்த வேலை? போலீஸ் என்ன கஞ்சா விற்கிறான், அவனை பிடிக்க துப்பு இல்ல. சாராய விற்கிறான், பொம்பளை ரேப் பண்றான், திருடுறான், கொலை பண்றான், அவனெல்லாம் பிடிக்காத இந்த காவல்துறை போஸ்ட் ஓட்டவனை போய் பிடிச்சு உட்கார வச்சிருக்கு ஸ்டேஷன்ல. அந்த போஸ்ட் ஓட்டவனை கொண்டு போய் உள்ள வச்சு அவனை கைது பண்ணி வச்சிருக்காங்கன்னா என்ன இது காவல்துறைக்கு இங்க வேலை? முதல்ல அந்த மதுரை கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணணுங்க. அந்த உத்தரவை நிறைவேற்ற துப்பில்லாத இந்த காவல்துறை போஸ்டர் கிழிக்குது.
திமுக என்றாலே கேடு தரும், தமிழக மக்களுக்கு திராவிடம் என்றாலே கேடு தரும். திமுகவும் அதன் துணை அமைப்பான போலீஸும் சேர்ந்து மதுரையில் பூர்ணச்சந்திரனின் இறப்புக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் விட்டுருக்க அங்கே உள்ள இந்து நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை விடும் வகையில் அந்த போஸ்டரை கிழிச்சிட்டு அந்த போஸ்டர் ஒட்டின நபரையும் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு இந்த கையாலாகாத காவல்துறை. ஸ்டாலின் போஸ்டரை செருப்பால் அடித்த பாட்டியை பிடிக்க தனிப்படை அமைப்பு. கஞ்சா விற்கிறார்கள் என்று யாராவது தகவல் கொடுத்தால் உடனே கஞ்சா தகவல் கொடுத்தவர் வீட்டில் வெடிகுண்டு போடுவது, உடனடியாக இரவில் 2 மணிக்கு இறங்கி அவரையே கைது செய்வது. இப்போது இந்த சம்பவம் போஸ்டரை கிழித்தவர்களை பிடிப்பதற்கே தனிப்படையை அமைத்துள்ளது இந்த கேடுகட்ட திராவிட கும்பல். கண்ணீரஞ்சலி போஸ்டரை கிழித்த காவல்துறையை சும்மா விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாப்புல திருமாறன் ஜி அவர்கள். இந்த வீடியோ தான் இணையத்தில் ரொம்ப படு வைரலாக போயிட்டுருக்கு. மொத்த திமுகவையும் போட்டு பொழந்திருக்காப்புல.
போலீஸ்க்கு அதான வேலை, போஸ்டர் கிழிக்கிறதான போலீஸ் வேலை. மக்களை பாதுகாக்கணும், மக்களை உருவாக்க, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் போலீஸ் வேலை கிடையாது. செத்து போனதுக்கு இரங்கல் நோட்டீஸ் அடிக்கிறான், அதை வந்து கிழிக்கிற வேலையை பாக்குது போலீஸ். மதுரை கிழிக்கிற போஸ்ட் கிழிக்கிறதா போலீஸ் வேலை? நீதிமன்ற உத்தரவு கொடுக்குது, அந்த உத்தரவை நிறைவேற்ற துப்பில்லாத இந்த காவல்துறை போஸ்டர் கிழிக்குது. முதல்ல வந்து இந்த கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த கமிஷனர் சஸ்பெண்ட் பண்ண அந்த கமிஷனர்னாலதான் இந்த நாட்டுல எல்லா பிரச்சனையும், இந்த மதுரையில நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் கமிஷனர் தான். இந்த பேர் சாவுக்கு காரணமே கமிஷனர் தான். நீதிமன்ற உத்தரவு அவர் நிறைவேற்றிருந்தாருன்னா நேரம் நடந்திருக்குமா இது?
முதல் குற்றவாளியா
இறந்தவன் பூர்ணச்சந்திரனுடைய புகைப்படத்தை வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டியிருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் நகர்ல ஒட்டப்பட்ட அனைத்து போஸ்டரையும் போலீஸ் கிழிக்குது. போலீஸ் கிழிக்கிற வேலையா அந்த வேலை? போலீஸ் என்ன கஞ்சா விற்கிறான், அவனை பிடிக்க துப்பு இல்ல. சாராய விற்கிறான், பொம்பளை ரேப் பண்றான், திருடுறான், கொலை பண்றான், அவனெல்லாம் பிடிக்காத இந்த காவல்துறை போஸ்ட் ஓட்டவனை போய் பிடிச்சு உட்கார வச்சிருக்கு ஸ்டேஷன்ல.
அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் கூட தாங்க முடியாத இந்த அரசாங்கம், இந்து விரோத அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம். ஒரு பையன் இறந்திருக்கான், அந்த இறந்தவனுக்கு ஒரு கண்ணீர் அஞ்சு போஸ்டர் கூட தாங்க முடியாம கிழிக்குதுன்னா எந்த அளவுக்கு இந்த இந்து விரோத அரசாங்கம் நடக்குதுன்னு பாத்துக்கிறோம். இந்த காவல்துறைக்கு இது வேலையா? போஸ்ட் கிழிக்கிறது வேலையா? நாட்டுல எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு? எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைங்க என்ன சந்திச்சு நிற்குது. போஸ்டரை கிழிக்கிறது வேலையா அந்த இதுக்கு? அவன் தன்னார்வலரா முருக பக்தர்கள், அனைத்து அரசியல் கட்சிகளும் இங்க சனாதன அரசியல் கட்சிகள் பூரா இங்க வந்து வலதுசாரி இயக்கங்கள் போஸ்ட் ஒட்டிக்குது. அதை பூரா கிழிச்சு அந்த போஸ்ட் ஓட்டுன கொண்டு போய் உள்ள வச்சு அவனை கைது பண்ணி வச்சிருக்காங்கன்னா என்ன இது? காவல்துறைக்கு இங்க வேலை. முதல்ல இந்த மதுரை கமிஷனரை சஸ்பெண்ட் பண்ணணுங்க. மதுரை கமிஷனர் உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு பூர்ண சந்திரன் செத்துருப்பானா? இது மாதிரி எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணிருக்கோம் அந்த மலைக்காண்டி. இன்னைக்கு ராமகோபாலஜியில இருந்து AR காளிதாஸ்ல இருந்து எத்தனை பேர் இங்க உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு பூர்ணச்சந்திரன் இது வரைக்கும் 148 பேர் செத்துருக்கோம் இந்த சனாதன தர்மத்திற்காக. ஒரு போஸ்டர் ஒட்டுறதை கூட இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஒத்துக்கிறலைன்னா இது எங்க போய் சொல்றது?